ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. அந்த 3 மகன்களுமே எப்பவுமே சண்டை போட்டுட்டே இருப்பாங்களாம். சண்டை போட்டுட்டு அவங்க விவசாயத்தை பார்க்காம நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்களாம். அதனால அந்த விவசாயிக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. தன்னோட மகன்களை எப்படி திருத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஒரு நாள் அந்த விவசாயி தன்னோட 3 மகன்களையும் கூப்பிட்டு, நான் ஒரு 2 போட்டி வைக்க போறேன், அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னோட எல்லா சொத்து கொடுப்பேன்னு சொன்னாரு. உடனே அந்த 3 மகன்களுக்கும் 3 கரும்பு கட்டுக்களை கொடுத்து, அதுல ஒரு ஒரு கரும்பா எடுத்து உடைக்கணும், இதுதான் முதல் போட்டின்னு விவசாயி சொன்னாராம். உடனே அந்த 3 மகன்களும் அந்த கட்டை பிரிச்சு ஒரு ஒரு கரும்பா எடுத்து ஈஸியா உடைச்சிட்டாங்களாம். இதை பார்த்தா அந்த விவசாயி சிரிச்சுக்கிட்டே அதே மாதிரி திரும்பவும் 3 கரும்பு கட்டை அவங்க கிட்ட கொடுத்து, இப்ப இந்த கட்டை பிரிக்காம எல்லா கரும்பையும் ஒரே நேரத்துல உடைக்கணும், இதுதான் 2வது போட்டின்னு சொன்னாராம். ஆனா இந்த தடவை எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த 3 மகன்கள்னால அந்த கரும்பு கட்டை உடைக்க முடியலையாம். அப்பதான் அந்த விவசாயி சொன்னாரு, நீங்களும் இந்த கரும்புகள் போலதான், தனித்தனியா இருந்தா உங்களை ஈஸியா உடைச்சிடுவாங்க. அதே நேரத்துல ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த 3 பேருக்கும் அப்பதான் உண்மை புரிஞ்சுது. இத்தனை நாளா 3 பேரும் தங்களுக்குள்ள சண்டை போட்டதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க 3 பேரும் ஒன்னாவே விவசாயம் செஞ்சாங்க. நிறைய உழைப்ப அவங்க கொடுத்ததால கொஞ்ச நாள்லயே அவங்க பணக்காரங்களா மாறிட்டாங்க. அந்த அண்ணன் தம்பிங்க 3 பேரும். வாழ்க்கையில சண்டை, விரிசல், போட்டி எல்லாம் வரும். ஆனால் நீங்கள் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை உடைக்க முடியாது. குடும்பமோ நண்பர்களோ இல்லை வேற யாரா இருந்தாலும் ஒற்றுமையா இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்க்கு, ஸ்பீச்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.